மிகச்சிறந்த முறையில் எழுபது லட்சம் எழுபது கோடி பேருக்கு இங்கு வேலை வாய்ப்பை நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்தாண்டுகள் உருவாக்கி இருக்கிறாரு. சொன்னதை செஞ்சு காட்டியிருக்காரு. இந்த பிரகாஷ்ராஜ் என்கின்ற பைத்தியம் இதை உணர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இவர் மடையன், இவருக்கு புத்தி கிடையாது, இவருக்கு மூளை கிடையாது. அதான் சொல்றேன், திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது உள்ள வெறுப்புல பேசுறாரே ஒழிய உண்மையை பேசுவதே கிடையாது. மன்னராட்சியில் இதெல்லாம் சாத்தியமா மிஸ்டர் பிரகாஷ்ராஜ்? ஒவ்வொரு மனிதனையும் சீர்தூக்கி பார்க்கிறார். இந்த மனிதனுக்கு என்ன செய்யணும், பெரிய மாபெரும் தொழிலதிபர்களுக்கு என்ன செய்யணுங்கிறத ஆரம்பிச்சு எளிய மனிதர்களுக்கு என்ன சேவை செய்யணும்னு ஆரம்பிச்சு அனைத்து தரப்பு மக்களுக்கான உழைக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்து நீங்க வந்து மன்னராட்சிங்கிறீங்க. பைத்தியம் முத்திடுச்சு பிரகாஷ்ராஜுக்கு, பைத்தியம் முத்திடுச்சு. அந்த பைத்தியத்தை தெளிய வைக்கிறது தயவு செஞ்சு பிரகாஷ்ராஜை கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருங்க. ஸ்டாலின் அரசு எப்பொழுது கவிழ்கிறதோ அன்னைக்கு தமிழன் தலை நிமிருவான். அந்த கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டு அந்த கட்சியில பயணத்தை, அரசியல் பயணத்தை மேற்கொண்டால் அவருக்கான ஒரு மிகப்பெரிய அரசியல் இடம் காத்திருக்கும். தனி கட்சி, தனி கொடி, தனி சின்னம்னு போனார்னாக்கா சீரழிந்து போய்விடுவார். விஜயகாந்தால சாதிக்க முடியல, சிவாஜி கணேசனால் சாதிக்க முடியாததை திரு விஜய் அவர்களோ திரு விஷால் அவர்களோ சாதித்து விட முடியாது என்று நான் கருதுகிறேன்.
IND Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நடிகர் திரு ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சரத்.
சார், பிரகாஷ்ராஜ் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அதுல வந்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து ஏற்படுத்தி தருவதா சொல்லியிருந்தார். இது வரைக்கும் அதை வந்து நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. உங்க கருத்து என்ன சார்?
பிரகாஷ்ராஜுக்கு என்ன பிரச்சனை தெரியல. அவர் நல்ல ஒரு மனநல மருத்துவரை போய் பார்க்கணும். அந்த பேட்டியை நானும் பார்த்தேன். ஒரு முக்கா மென்டல் உட்காந்துக்கிட்டு ஒரு விஷயத்த பேசுகிறா எப்படி பேசுவாரோ அப்படி தான் பேசியிருந்தார். அந்த நெறியாளரும் திராவிட நெறியாளர், அவர்கிட்ட கேள்வி கேட்ட நெறியாளரும் ரெண்டு பேரும் பேசுறது ரெண்டு பைத்தியம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு எனக்கு. அது இரண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் தான் மோடி அவர்கள் சொன்னாங்க.
ம்.
அதை சக்சஸ்ஃபுல்லாக செஞ்சும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலின் போது தான் இரண்டு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் சொன்னார். ரெண்டு கோடி வேலை வாய்ப்புனா பிரகாஷ்ராஜ் போன்ற பைத்தியங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்குன்னா, வருஷ ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் வருஷத்துக்குங்கிறது கவர்மெண்ட் ஜாப்பை உருவாக்குவாங்க, கவர்மெண்ட் போஸ்டிங் தருவாங்க, கவர்மெண்ட்ல வேலை தருவாங்க, அதை தான் மோடி சொல்றாருன்னு இந்த பைத்தியங்கள் நினைச்சிட்டு இருக்கு. ஆனா உண்மை அது இல்லை. இரண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் சொன்னார். அதை சாதிச்சு காட்டியிருக்காரு திரு நரேந்திர மோடி அவர்கள். முத்ரா கடன் திட்டத்தின் மூலமாக இதுவரை சுமார் முப்பத்தி அஞ்சு கோடி பேருக்கு முத்ரா கடன் திட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரே ஒரு கேள்வி சரத் உங்கள்கிட்ட. இப்போ ஒரு டீ கடை வைக்கிறதுக்கு ஒருத்தர் மூணு ரெண்டு லட்சம் ரூபா கடன் வாங்குறார் முத்ரா கடன் திட்டத்தில். அந்த ஒத்தாலே அந்த டீ கடை நடத்திட முடியுமா? அவருக்கு அசிஸ்டண்ட்டுக்குன்னு ஒரு ஆளை வைப்பார்.
கல்லாவில் உட்காந்து ஒரு ஒருத்தர் மெயின்டைன் பண்ணி ஆகணும், ஒருத்தர் டீ போட்டு ஆகணும், சப்ளை பண்ணி ஆகணும். அப்போ ஒரு டீ கடை நடத்தணும்னா குறைந்தபட்சம் இரண்டு நபர்கள் தேவைப்படுவாங்க. இந்த முப்பத்தஞ்சு கோடி பேரும் ஒரு ஒரு சில கம்பெனியில் அஞ்சு பேர் வேலை செய்யலாம், ஒரு சில கம்பெனியில் பத்து பேர் வேலை செய்யலாம், ஒரு சில கம்பெனியில் ரெண்டு பேர் வேலை செய்யலாம். சிங்கிளாக ஒரு பிஸ்னஸை பண்ண முடியாது. புதிய தொழிலதிபர்களை உருவாக்கும் நோக்கத்துடன் சின்ன சின்ன தொழில்களை ஊக்குவிப்பதற்கும் அந்த தொழிலை செய்வதற்குமாக மார்க்கெட்டே இல்லாம முத்ரா கடன் திட்டத்தை அறிவிச்சு முப்பத்தஞ்சு கோடி ஜனங்களுக்கு அந்த திட்டத்தை கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. அதுல ரீபேமெண்ட்டும் கரெக்டாக வந்துகிட்டு இருக்குது. எல்லாரும் தொழில் நடத்துறாங்க. ஒரு நபர் கடன் வாங்கிய நபர் ரெண்டு பேர் வேலை செஞ்சால், கடன் வாங்கினவர் ஒருத்தர், அவருக்கு ஹெல்ப்பர் ஒருத்தர், ரெண்டு பேர் வேலை செஞ்சா முப்பத்தஞ்சு கோடின்னா அதை ரெண்டாக்குனீங்கன்னா எழுபது கோடி பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்காரு. எழுபது கோடி பேர் அஞ்சு வருஷத்துல ஐரெண்டு பத்து கோடி பத்து கோடி வேலை வாய்ப்புகள் தான். வருஷத்துக்கு ரெண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் சொன்னாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மொத்தமா அஞ்சு வருஷத்துக்கு பத்து கோடி வேலை வாய்ப்புகள் தான். ஆனா இப்ப இங்க என்ன நடந்திருக்குது? முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர்னா எழுபது கோடி வேலை வாய்ப்புகள் உருவாயிருக்கு. பத்து கோடி வேலை வாய்ப்புகள் எங்க, எழுபது கோடி வேலை வாய்ப்புகள் எங்க? எழுபது கோடி பேரு எழுபது கோடி பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அவன் திருப்தியா தொழில் செய்யறான். தொழில் செய்யறதுனால வாங்கின கடனை முறையா கட்டுறான், மேற்கொண்டு கடன் வாங்குறான், மேற்கொண்டு வந்து அந்த தொழிலை வந்து விஸ்தீரிக்கிறான். இன்னைக்கு ஒரு ஸ்டேட்டை ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு ஆய்வறிக்கை ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. தொழில் முனைவோர்கள்ல பெண்கள் அதிகரிச்சிருக்காங்க இந்தியாவில். கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேல பெண்கள் அதிகரிச்சு. நேற்று பாலிமர் நியூஸ்ல செய்தி சொன்னான், முத்ரா கடன் திட்டத்துல பெருமளவு பயன்பெற்றது பெண்கள் தான். கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேல் பெண்கள் கடன் வாங்கியிருக்காங்க, பெண்கள் தொழிலதிபர்கள் ஆகியிருக்காங்க. இதெல்லாம் இந்த லூசுக்கு தெரியுமா? இதெல்லாம் இந்த லூசு ஆராய்ஞ்சு பார்க்கிறாரா பிரகாஷ்ராஜ்? எதுவுமே கிடையாது. அவருக்கு மோடி என்கின்ற தனி மனிதனை பிடிக்கவில்லை. அந்த ஒற்றை காரணத்திற்காக சேற்றை வாரி இறைக்கணும்னு அவர் வந்து பைத்தியம் ஆட்டம் பேசிக்கிட்டே இருந்தார் அந்த இன்டர்வியூல. ரெண்டு பத்து கோடி வேலை வாய்ப்புகள் அஞ்சு வருஷத்துல உருவாக்குறேன்னு சொன்னாரு. பத்து வருஷம் முடிவுல எழுபது கோடி வேலை வாய்ப்புகளை திரு நரேந்திர மோடி அவர்கள் குறைந்தபட்சம் உருவாக்கியிருக்காரு. ஒன்றும் இல்லை சார், இப்போ கயிறு திரிக்கிறாங்கல்ல தேங்காய் நார்லேருந்து, அந்த கயிறு திரிக்கிறதுக்கு ஒரு மிஷின் போட்டால் மூணு பேர் வேலை செய்யணும். ஒருத்தர் அந்த கயிறை சுற்றணும், அந்த மிஷினை சுற்றணும், ஒருத்தவங்க வந்து அந்த நாரை வந்து ஃபீட் பண்ணணும், அங்கே இன்னொருத்தர் எண்டில் நின்று அந்த கயிறை வர்ற கயிறை முறையாக அதை சுற்றி பண்டல் பண்ணணும். மூணு பேர் வேலை செய்வாங்க. சாதாரண கயிறு அவன் ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் முத்ரா கடன் திட்டம் வாங்கலாம், மூணு பேருக்கு வேலை வாய்ப்பு.
ஒரு சின்ன ஹோட்டல் வைக்க போறேன்னு சொன்னாக்கா குறைந்தபட்சம் அந்த இடத்துல ஆறு பேர் ஏழு பேர் வேலை செய்யணும். ஒரு டீ மாஸ்டர் இருக்கணும், ஒரு புரோட்டா மாஸ்டர் இருக்கணும், ஒரு தோசை போடுறதுக்கு ஒரு மாஸ்டர் இருக்கணும். இப்படி ஒரு ஒரு பத்து பேர் அங்கே வேலை செய்வான். ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வாங்கி ஒரு ஹோட்டல் வைக்கிறவன் பத்து பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருவான். இப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்குறேன்னு தான் சொன்னார ஒழிய கவர்மெண்ட் வேலை தரேன்னு சொல்லலை. இப்போ சமீபத்தில் வந்து பாரதி பாஸ்கர்னு ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு பேசியிருந்த ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். உத்தரப்பிரதேசத்திலேயே ஒரு சம்சா கடைக்காரன் மேல ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துடுச்சான். அவர் விற்கிறது வெறும் சம்சா சம்சா தான் விற்கிறாரு. அவருக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துடுச்சு. ரைடுல என்னன்னா நாற்பது லட்சம் வரைக்கும் நீங்க வியாபாரம் பண்ணாதான் உங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. நாற்பது லட்சத்துக்கு மேல வியாபாரம் பண்ணுனா அவங்களுக்கு ஜிஎஸ்டிக்குள்ள வரி கட்டணும். இவர் சம்சா கடை நடத்துறவருக்கு அது தெரியல. ஆனா அவர் வரி கட்டலைன்னா அவர் வந்து பிடிச்சிட்டாங்க. அவர் ஒரு மாசத்துக்கு எவ்வளவு தெரியுமா வியாபாரம் பண்ணியிருக்காரு? வெறும் சம்சா வித்து எண்பது லட்சம் எண்பது லட்சம் ரூபாய்க்கு சம்சா வித்திருக்காரு. முத்ரா கடன் திட்டத்துல கடனை வாங்கி சம்சா கடை வச்சு எண்பது லட்சத்துக்கு மாசத்துக்கு வியாபாரம் பண்றாரு ஒரு சம்சா கடைக்காரர். இதை தான் மோடி ஒரு மீட்டிங்ல பேசினாரு, பக்கடா போட்டு விற்கிறது கூட ஒரு தொழில் தான் அப்படின்னு சொன்னார். உடனே மக்கள் எல்லாம் பக்கடா வைக்க சொல்லிட்டாரு மோடி அப்படின்னு பைத்தியக்காரனுங்க பேசினாங்க. மிகச் சிறந்த முறையில எழுபது லட்சம் எழுபது கோடி பேருக்கு இங்கு வேலை வாய்ப்பை நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்தாண்டுகள் உருவாக்கி இருக்கிறாரு. சொன்னதை செஞ்சு காட்டியிருக்காரு. இந்த பிரகாஷ்ராஜ் என்கின்ற பைத்தியம் இதை உணர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அதுலயே கூட பேசியிருந்தார் சார். நாட்டுக்காக வந்துட்டு உண்ணாவிரதம் இருக்கிறதெல்லாம் பார்த்திருக்கேன். ஏன்னா கோயில் கட்டுறதுக்காக பிரதமர் உண்ணாவிரதம் ஏன்னா மடத்தனமா இருக்கு அப்படின்னு இருக்காரு.
இவர் மடையன் சார், இவர் மடையன், இவருக்கு புத்தி கிடையாது, இவருக்கு மூளை கிடையாது.
ம்.
அதான் சொல்றேன், திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது உள்ள வெறுப்புல பேசுறாரே ஒழிய உண்மையை பேசுவதே கிடையாது சார். மாரிதாஸ் தான் நினைக்கிறேன், ஒரு ஒரு ஸ்டேட் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருந்தாரு, அதிகமான டிவோட்டிஸ் போகிற இடங்கள் ஜெருசலம், மெக்கா, அதுக்கு அடுத்தது திருப்பதி. ஸோ ஆன்மீக சுற்றுலா, இது ஆன்மீக சுற்றுலாவின் மூலமாக மிகப்பெரிய பொருளாதாரத்தை கட்டமைக்க முடியும்னு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது காசி காரிடார் அமைக்கப்பட்ட பிறகு. காசி காரிடாருக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு பத்து லட்சம் பேர் தான் காசிக்கு வர்றான்னு சொன்னாக்கா இன்னைக்கு அது நான்கு மடங்கு அதிகரிச்சு இன்னைக்கு அறு ஐம்பது லட்சத்திலிருந்து அறுபது லட்சம் பேர் மாசம் காசிக்கு தரிசனத்துக்கு போறாங்க. அதன் மூலியமாக அறுபது லட்சம் பேர் ஒரு நகரத்துக்குள்ள போறப்ப அந்த நகரத்தினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையுமா இல்லையா? அந்த அந்த மாநிலத்தினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையுமா இல்லையா? அப்படி வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அந்த கட்டமைப்பை சீரமைக்க வேண்டும், அங்கு சௌரியங்கள் செய்து கொடுக்க வேண்டும். லாட்ஜுக்காரன் பொழைப்பான், ஹோட்டல்காரன் பொழைப்பான், டீ கடைக்காரன் பொழைப்பான், பக்கடை கடைக்காரன் பொழைப்பான், சின்ன சின்ன பொருட்கள் விற்கிற கைவினை பொருட்கள் மணி விற்கிறவன்லேருந்து பாசிமணி ஊசி மணி விற்கிறவன்லேருந்து எல்லாருடைய வியாபாரமும் இரட்டிப்பு மும்மடங்கு நான்கு மடங்கு அதிகரிக்கும்ல.
அதிகரிக்கணும். அப்ப அந்த இடத்த வந்து ஆன்மீக ரீதியான ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றணும். இப்ப அயோத்தியில ராமருடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்படுது, பிராண பிரதிஷ்டை. அந்த பிராண பிரதிஷ்டையை இவரை வச்சு செய்யணும்னு அந்த ராமர் கோயிலுடைய அறங்காவலர் குழு தீர்மானிக்கிறாங்க. தான் ஒரு விஷயத்தை தெய்வ காரியத்தை செய்ய போறப்ப அதுக்கு டெடிக்கேஷனா இருக்கணும்னு ஒரு பாரத பிரதமர் முடிவு பண்ணி அதற்கு ஒரு பதினோரு நாள் விரதம் இருக்கிறாரு. அது உலக செய்தியாகுது, உலகம் முழுவதும் செய்தியாகுது. அப்போ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஹிந்து ஆன்மீகவாதிகள் அனைவரும் இதை பெருசா பார்க்கிறாங்க. மோடி திறக்க போறாரு, மோடி பிரதிஷ்டை பண்றது நிகழ்ச்சி கலந்துக்கிறாரு, அதற்காக பாரத பிரதமர் பதினோரு நாள் விரதம் இருக்கிறாரு அப்படின்னு அந்த விஷயம் உலகம் முழுவதும் பரவும் பொழுது உலகம் முழுவதிலும் இருந்து ஆன்மீக அன்பர்கள் அயோத்தியை நோக்கி படையெடுப்பார்கள். அங்கு ஒரு ஆன்மீக சுற்றுலாவும் ஆன்மீகம் சுற்றுலா சார்ந்த பொருளாதாரமும் மேம்படும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனம் வேணும், கொஞ்சம் பொருளாதாரம் தெரிஞ்சிருக்கணும். நடிகனா இருக்கிறதுனாலேயே அவன் எல்லாம் தெரிஞ்சவன் கிடையாது. அப்ப நீ நடிகன் தானே, உனக்கு மட்டும் எல்லாம் தெரியும்னு உட்காந்துட்டு பேசுறியான்னு தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. நான் பத்து வயசுல இருந்து அரசியல்வாதி, அரசியல்வாதியா இருந்து தான் நான் நடிகனாக இருக்கேன். அரசியலோட அத்தனை விஷயத்தையும் சீர்தூக்கி பார்க்க என்னால் முடியும். பிரகாஷ்ராஜ் திடீர் அரசியல்வாதி, திடீர் விமர்சகர், திடீர் திடீர்னு அவர் அவர் ஏதோ ஒரு காரணத்தினால மோடியை பிடிக்கல, மோடியை பிடிக்காதுங்கிறதுனாலயே அவர் கண்டதையும் உளறிக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே மக்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. அதற்கு சமீபத்திய உதாரணம், மாலத்தீவு நம்மள்கிட்ட வந்து ஏட்டிக்கு புட்டியா நடந்தாங்க. சைனா ஆதரவுக்காரன் அங்கே ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டான். அவன் இந்தியாவை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான், இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும்னு முடிவு பண்ணிட்டான். அப்ப மாலத்தீவு போற சுற்றுலா பயணிகள்ல நாற்பது சதவீதம் பேர் இந்தியர்கள். அவரை எதிர்த்து பேசல, மாலத்தீவு அதிபரை வந்து தப்பா பேசல, மாலத்தீவை பத்தி தப்பா பேசல, மாலத்தீவுக்கு இந்தியர்கள் யாரும் போவாதீங்கன்னு சொல்லல, ஒண்ணுமே செய்யல. திரு நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு போனாரு. லட்சத்தீவின் அழகுகளை படம் பிடித்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம்லையும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலையும் வெளியிட்டார். அவ்வளவுதான். மாலத்தீவுல மூணு அமைச்சர் ஐயோ அம்மான்னு குதிக்கிறான். மாலத்தீவுக்கு போகக்கூடிய இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அறுபது எழுபது சதவீதம் பின்வாங்கிடுச்சு, பின்தங்கி போச்சு. மாலத்தீவுக்கு போற இந்தியர்களின் எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிச்சு. இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இது ஒரு விதமான மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு செயல். இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆன்மீக நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய, உண்மை நிலையை அறியக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பிராண பிரதிஷ்டை செய்யக்கூடிய அளவு அதுக்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு, அதை மக்கள் எப்படி அணுகணும், அதை வந்து என்னென்ன நடைமுறைகள் அதை பின்பற்றணும்னு ஆன்மீக பெரியோர்கள் அறிவுறுத்தியதன் அடிப்படையில் பதினோரு நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து வெறும் தரையில் படுத்து தன்னை வருத்தி கொண்டு அந்த பிரதிஷ்டையை திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது இந்திய மக்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம். இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய சித்தாந்தத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கக்கூடிய விஷயம். இது உலக மக்களுக்கு சென்றடையும். அந்த உலக மக்கள் அதை போற்றி புகழ்ந்து அயோத்திக்கு படையெடுத்து குவிவார்கள். அதன் மூலியமாக அந்த பகுதியினுடைய பொருளாதாரம் வளரும். உத்தரப்பிரதேச பொருளாதாரம் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் அறிவு வேணும். அந்த அறிவு திரு பிரகாஷ்ராஜ் கிடையாது அப்படி என்பதை மக்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே சார், கடந்த பத்து வருஷமா பார்த்தீங்கன்னா மோடி வந்து மக்களுக்கான ஆட்சி செய்யல, மன்னர் ஆட்சி போல அதை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. கருத்து என்ன சார்?
அவர் வந்து தமிழ்நாட்டில் மன்னராட்சி ஒன்று நடந்துட்டு இருக்கு இல்லையா, கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் அவருடைய வாரிசு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் வாரிசு உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் இன்பநிதியும் வரணும்னு துரைமுருகனே பேசினார். இன்பநிதியோட அமைச்சரவையிலும் நான் அமைச்சராக இருக்கணும்னு துரைமுருகன் பேசினார் இல்லையா. இதுதான் பிரகாஷ்ராஜ் மன்னராட்சி. அவன் சேனல்ல உட்காந்துக்கிட்டு தான் இந்த பேட்டியை கொடுக்குற. எவன் மன்னராட்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறானோ, எவன் பரம்பரை ஆட்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறானோ, எவன் வாரிசு அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறானோ, மன்னராட்சி அடிப்படையில் இங்கு திமுகவை நடத்தி கொண்டிருக்கிற அவன் சம்பந்தப்பட்ட சேனல்ல உட்காந்து தான் இந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கிற. நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் மக்களுக்கான தலைவன், மக்களுக்காக சேவை செய்வதற்கு இந்த பதவியை பயன்படுத்துகிறார். பிரதம மந்திரியுடைய இல்லத்துல, அபிஷியல் இல்லத்துல அவங்க அண்ணன் போய் இருக்கலாம், தம்பி போய் இருக்கலாம், சகோதரிகள் போய் இருக்கலாம். கேள்வி கேட்கறதுக்கு ஆளே இல்லை, கேள்வி கேட்கறதுக்கு ரைட்ஸும் கிடையாது. ஆனால் தன்னந்தனியாக இருக்கார். அவங்க அண்ணனுங்க அங்கே என்னென்ன தொழில் பார்த்துட்டு அந்த தொழிலை பார்த்துட்டு கஷ்ட ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மன்னர் பரம்பரையாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாரு? இப்போ ஒரு எடுங்கண்ணே, திமுகவோட கிளையை எடுங்க, ஒரு கிளாசிஃபிகேஷன் போட்டிங்கன்னா கருணாநிதியை டெப்த்தாக வச்சிங்கன்னா இந்த பக்கம் தயாளம்மாள் அவருடைய வாரிசுகள், அப்புறம் தயாளம்மாளோட அண்ணன் தம்பி சகோதரன் சகோதரி, ஒன்று விட்ட சித்தப்பா ரெண்டு விட்ட பெரியப்பா இவர்கள், அதே போல் இந்த ராஜாத்தி அம்மாள் அவங்களுடைய கிளைகளை பிரிச்சிங்கன்னா இவங்கெல்லாம் கோடீஸ்வரர்கள் ஆகிட்டாங்க. இந்த அறுபது வருஷத்துல எல்லாருமே கோடீஸ்வரர்கள். இன்னைக்கு இந்தியாவின் உலக பணக்காரர் தரவரிசை பட்டியலில் அவங்க அந்த கருணாநிதி குடும்பமும் இடம்பெற்றிருக்குது. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் மன்னராட்சியை நடத்தவில்லை. மன்னராட்சியை நடத்தியிருந்தால் அவர்கள் சொந்த பந்தங்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் குஜராத்தில் உட்கார்ந்துட்டு கஷ்டப்பட்டு தொழில் ஜீவனம் பண்ணி ஜீவனம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அவர் மிகச்சிறந்த மக்களாட்சியின் பிரதிநிதியாக, மிகச்சிறந்த மக்களின் பிரதிநிதியாக, ஒரு மக்களின் சேவகனாக தன்னை அர்ப்பணித்து கொண்டு மக்கள் நலன் காக்க போராடிக்கிட்டு இருக்கார். சார், ஒரு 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 பெண்களுடைய வேதனையை புரிஞ்சுக்கணும்னா ஒரு அப்பனால முடியும், ஒரு சகோதரனால முடியும். ஆனா இங்க இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களினுடைய வேதனைகளையும் புரிந்து அவர்கள் இயற்கை உபாதைகளை கழிக்க இந்த இந்திய பெண்கள் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள் உணர்ந்து ஒரு இலவசமாக கழிப்பறையை கட்டி கொடுப்பேன்னு சொல்லி கோடிக்கணக்கான கழிப்பறைகளை கட்டி கொடுத்துருக்காங்களா சார்?
மன்னராட்சியில் இதெல்லாம் சாத்தியமா மிஸ்டர் பிரகாஷ்ராஜ்? ஒவ்வொரு மனிதனையும் சீர்தூக்கி பார்க்கிறார். இந்த மனிதனுக்கு என்ன செய்யணும், பெரிய மாபெரும் தொழிலதிபர்களுக்கு என்ன செய்யணுங்கிறத ஆரம்பிச்சு எளிய மனிதர்களுக்கு என்ன சேவை செய்யணும்னு ஆரம்பிச்சு அனைத்து தரப்பு மக்களுக்கான உழைக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்து நீங்க வந்து மன்னராட்சிங்கிறீங்க. பைத்தியம் முடிச்சிருச்சு பிரகாஷ்ராஜுக்கு, பைத்தியம் முத்திடுச்சு. அந்த பைத்தியத்தை தெளிய வைக்கிறதுக்கு தயவு செஞ்சு பிரகாஷ்ராஜை கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருங்க.
Okay sir. சமீபமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊடகத்திலையும் பார்க்குறோம், இணையத்திலையும் பார்க்குறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா அந்த போதைப் பொருட்கள்ன்றது அதிகமாயிடுச்சு. குறிப்பாக வந்து கஞ்சா பொருள் மூலயமா. தமிழக அரசு என்னதான் சார் செஞ்சுட்டு இருக்காங்க? இதுக்கான நடவடிக்கை எதுவுமே பண்ணாம?
வித்துக்கிட்டு இருக்காங்க,
ம்.
வித்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை சார், டெய்லி
போதைப் பொருளை விற்கிறவனுக்கு தான் கட்சியில பதவி கொடுத்து வச்சிருந்தாங்கல்ல சார். போதைப் பொருளை கடத்துறவனுக்கு கட்சியில பதவி கொடுத்து வச்சிருந்தாங்க. அவன் யாரோட டையப்பில் இருக்கான்? ஒரு மாவட்ட செயலாளரோட டையப்பில் இருக்கான். அந்த மாவட்டத்தில் தான் இவன் அயலக அணி பொறுப்பாளராகவும் இருக்கான். அந்த மாவட்ட செயலாளர் யாருக்கு நெருக்கமானாலும் உதயநிதிக்கு நெருக்கமானாலும். உதயநிதி அடிக்கடி எங்கே போறாரு? ஒரு குறிப்பிட்ட ஸ்டார் ஹோட்டலுக்கு போறாரு. அந்த ஸ்டார் ஹோட்டலில் அந்த போதைப் பொருள் தாராளமாக கிடைக்குது. இப்போ திடீர்னு கஞ்சா one point one, two point two, three point ஜீரோலாம் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த கஞ்சா வியாபாரத்தை கட்டுப்படுத்தி ஜாபர் சாதிக் வியாபாரத்தை அதிகப்படுத்துவதற்காக செய்யப்பட்டதுதான் இந்த கஞ்சா ரைடுலாம். அதையும் மீறி கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கங்க உள்ள திமுகவின் கிளைக்கழக செயலாளர்கள் அங்கங்க லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு கஞ்சா விற்கிறதுக்கு உதவி செய்கிறாங்க. போலீசார்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. கஞ்சாவை அடிச்சுட்டு எங்க ஊர்ல சார், கும்பகோணத்துலலாம் கஞ்சாவே கிடையாது சார் எனக்கு தெரிஞ்சு. கிட்டத்தட்ட நான் பிறந்து வளர்ந்து என்னுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசு வரைக்கும் நான் கும்பகோணத்தில் தான் இருந்திருக்கேன், திருநாகேஸ்வரத்தில் தான் இருந்திருக்கிறேன். அங்கெல்லாம் கஞ்சா என்ற பழக்கத்துக்கு ஆளே கிடையாது. எலெக்ஷன் கழிச்ச அடுத்த நாள் கஞ்சாவை குடித்த நாலு பேர் ஒரு அரசு பஸ்ஸில் ஏறி அந்த கண்டக்டரை அடித்து நொறுக்கி கொண்டு வந்து கீழே போட்டு மெரிக்கிறானோ சார். கஞ்சா போதையில் செய்கிறான். நேத்தி கஞ்சா போதையில் டூ வீலரில் போன ஒருத்தரை பிடிச்சி அடித்து நாசம் பண்ணியிருக்கானோ. டெய்லி மூணு செய்தி வருது, கஞ்சா போதையில் இளைஞர்கள் அட்டூழியம், கஞ்சா போதையில் இளைஞர்கள் அநியாயம் பண்றாங்க, கஞ்சா போதையில் பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க, கஞ்சா போதையில் பொதுமக்களுக்கு துன்பம் ஏற்படுகிறது, கலாட்டா பண்றாங்க, பொது அமைதிக்கு பங்கு விளைவிக்கிறதுன்னு டெய்லி நாலு நியூஸ் வருது. இங்க என்ன காவல்துறை என்ன சார் பண்ணிட்டு இருக்கு? டாஸ்மாக்கை இவங்களே நடத்துவாங்க, டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்கை இவங்களே தயாரிப்பாங்க, கஞ்சாவும் விற்கணும், போதைப் பொருளும் விற்கணும், சிந்தட்டிக் போதைப் பொருளும் விற்கணும், கஞ்சாவும் விற்கணும். எது மூலியமாக நமக்கு எப்படி வருமானம் வருது? மேல்மட்டத்தில் உள்ளவன் ஜாபர் சாதிக்கோட சேர்ந்துக்கிட்டு வருமானம் பார்க்குறான் போதைப் பொருளை விற்று.
அதுக்கு கீழ்நிலையில் உள்ளவன் விழுப்புரத்துக்கு செங்கல்பட்டுல இருந்தது போல கள்ளச்சாராயத்தை விற்று அவன் ஒரு லாபம் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு கீழே உள்ளவன் கஞ்சா வியாபாரம் பண்ணி வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கான். திமுகவினுடைய வியாபார ஸ்தலமாக, வியாபார பொருளாக இன்று கஞ்சா கட்டவிழ்த்தப்பட்டிருக்கிறது. அதை அடக்குவதற்கும் அதை ஒடுக்குவதற்கும் அதை சரி செய்வதற்கும் தமிழக அரசு ஒரு எள்ளு முனையளவு கூட செயல்படவில்லை. இவர்கள் அத்தனை பேரும் இந்த தேச விரோத, மக்கள் விரோத செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது இளைஞர்களை செயல்பட விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்களை முடக்கணும்னு பார்க்குறான். நரேந்திர மோடி நாலு ஜாதி தான் இருக்குங்கிறார். பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, ஏ ஏழை ஜாதி, இளைஞர்கள் ஜாதின்றார். இந்த நாளையும் நான் முன்னேற்றணும்னு சொல்றார். இவங்க கஞ்சா பழக்கத்துக்கு இளைஞர்களை ஆளாக்கி அவர்களை போதைக்கு அடிமையாக்கி அவர்கள் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு போய் அவர்கள் மூளை செயலிழந்து போய் ரத்தம் சுண்டி போய் கணையம் பாதிக்கப்பட்டு கிட்னி பாதிக்கப்பட்டு அவன் செயலிழந்து கிடக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நமக்கு அமிர்த காலம் என்கின்றார் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர் வளம் இருக்குல்ல, யூத்தோடைய வளம் இருக்குல்ல, அந்த வளத்தை நம்பி இந்த இளைஞர்கள் நாளைக்கு தன்னெழுச்சி பெற்று மிகப்பெரிய தொழில்களை செய்து மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கி மிகப்பெரிய ஆராய்ச்சிகளை செய்து நமது நாட்டை மிகப்பெரிய உலகத்தின் மிகப்பெரிய நாடாக, முன்னும் முதன்மை நாடாக மாற்றுவதற்கு இந்த இளைஞர்கள் நமக்கு தேவை. அந்த இளைஞர்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வம்னு ஒரு நரேந்திர மோடி வேலை செய்கிறாரு. அந்த இளைஞர்களை முடக்க வேண்டும், அந்த இளைஞர்கள் செயல்படக்கூடாது, அந்த இளைஞர்கள் சிந்திக்கக்கூடாது என்பதற்காக திராவிட கட்சிகள் டாஸ்மார்க் வியாபாரம் பண்ணுது, சிந்தட்டிக் போதைப் பொருளை விற்கின்றன, கஞ்சாவை விற்கின்றன. அதற்கு இளைஞர்கள் ஆட்பட்டு போய் இளைஞர்கள் செயலிழந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென்றால் திராவிடம் என்கின்ற கட்சி அரசியல் பேசினாலே அந்த கட்சிகள் அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். இங்கே திராவிட கட்சிகள் அழித்து ஒழிக்கப்படாத வரை இந்த கலாச்சாரம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நமது இளைஞர்கள் வீணாகி போய்கொண்டே இருப்பார்கள். எனக்கு பயமா இருக்கு. நானும் ஒரு பையனுக்கு அப்பா, அந்த பொறுப்புல பேசுறேன். தயவு செஞ்சு இதை கேட்கக்கூடிய என் வயசுல உள்ள இந்த பிள்ளைங்களை பெற்றவங்க தயவு செஞ்சு சிந்திங்க. நம்ம பிள்ளைங்க எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, எதை பயன்படுத்துகிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு கொஞ்சம் அவங்கள ஆய்வு நடத்துங்க. ஒரு பையன் வந்து எங்கெங்கே போகிறான், தண்ணி அடித்தா நாத்தம் வரும், சுமல் வரும், கஞ்சா குடித்தா அந்த கஞ்சா நாத்தம் வரும். ஆனால் ஜாபர் சாதிக் என்கின்ற அந்த வியாபாரி விற்கக்கூடிய அந்த சிந்தட்டிக் போதைப் பொருள் இருந்தால் அதுக்கு வாசம் கிடையாது, அதுக்கு டேஸ்ட் கிடையாது. ஆனால் போதையில் இருப்பான், அவன் மூளை மலங்கி போயிடுவான், அவன் ரத்தம் சுண்டி போயிடும், அவன் அவர் நரம்பெல்லாம் சுருட்டிக்கும், அவன் செயல்படாத ஒரு பிணமாக மாறிடுவான், பிணமாக மாறி நடைப்பிணமாக மாறிடுவான் அவன்.
தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளை கண்காணியுங்கள். இந்த அரசாங்கத்தை நம்பாதீர்கள், திமுகவை நம்பாதீர்கள், மு க ஸ்டாலினை நம்பாதீர்கள். இந்த தமிழக திமுக அரசை நம்பி உங்கள் குழந்தைகளின் வாழ்வை நாசமாக்கி விடாதீர்கள் என்று பெற்றோர்களுக்கு எனது அன்பு வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில கூட செய்திகள்ல வந்துட்டு நூறு சதவீதம் வந்து கோதுமை மூலயமா வந்துட்டு பீர் வந்து அறிமுகப்படுத்துறதா சொல்றாங்க டாஸ்மாக்ல. அரசு வந்து இதுல தான் சாதனை புரிகிறதா சார்?
இப்போ வீரன்னு தமிழ் பெயர் வச்சு ஒரு பிராந்தி வெளியிட்டாங்கன்னு ஃபேஸ்புக் ஃபுல்லாக வந்துட்டு இருந்துச்சு. அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
ம்.
வீரன் அப்படின்னு போட்டு ஒரு குவார்டர் பாட்டில் வெளியே வந்துச்சு. அடுத்து வந்து கோதுமையை வச்சு செய்வாங்க, அடுத்து பார்லியை வச்சு செய்வாங்க, அடுத்து வந்து அரிசியை வச்சு செய்ய போகிறோமாங்க, அப்புறம் கரும்புச்சாறை வச்சு செய்ய போகிறோமாங்க. இவனுக்கு வேலை எதை சம்பாதிச்சா நம்ம கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், நம்ம சம்பாதிக்கணும். கோதுமையிலேருந்து தயாரிக்க கோதுமை என்ன இங்கே வந்து தமிழ்நாட்டு பயிரா சார்? அது தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பயிரா கோதுமை? கோதுமை என்கிறது ராஜஸ்தான்லையும் பஞ்சாபிலும் அதிகமாக விளையக்கூடிய ஒரு பயிர். அப்போ பஞ்சாப்லேருந்து கோதுமையை இறக்குமதி பண்ணி அதில் ஒரு லாபம் சம்பாதிக்கலாம். பஞ்சாப்காரன்லேருந்து இப்போ வந்து பஞ்சாப்லேருந்து இப்போ பால் வாங்குறாங்க, பால் பவுடர் வாங்குறாங்க, வெண்ணெய் வாங்குறாங்க. அதில் ஒரு பெரிய லாபம் சம்பாரித்து இந்த மென்டல் ஒருத்தர் நாகர்கோயிலில் இருக்காங்க அமைச்சர், அவர் பேர் என்ன,
முழுசா இது ஆ.
மனோ தங்கராஜ், நல்லா சம்பாரித்து சுகபோகமாக இருப்பார். இப்போ பீர் தொழிற்சாலைகள்லாம் வச்சிருக்கிறது யார் சார்? டிஆர் பாலுக்கு ரெண்டு ஃபேக்ட்ரி இருக்குது, ஜெகத்ரட்சனுக்கு ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, லாட்ரி மார்டினுக்கு ஃபேக்ட்ரி இருக்குது.
சரி.
விஸ்வ வச்சிருக்கிறவங்க எல்லாம் இந்த எஸ்என்ஜே குரூப்பும் திமுக குரூப்பு தான். ஏன்னா எஸ்என்ஜே டிஷர்ட்லாம் போட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து கிரிக்கெட் பார்க்க போவார். எல்லாமே அவங்க கம்பெனி தானே, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஷேர் உண்டு. இப்போ கோதுமை வாங்கணும், கோதுமை வாங்குறதுக்கு ஒரு கமிஷன் வாங்கலாம். அப்புறம் கோதுமை வாங்கி அதில் சரக்கு வைக்கலாம், அந்த சரக்கில் வந்து கலப்படம் பண்ணலாம், கலப்படம் பண்ணி விற்கலாம், கோடி பேரை கொல்லலாம், நம்ம கோடி கோடியாக சம்பாதிக்கலாம். மக்களை முன்னேற்றத்துக்கான வழி என்ன, இங்கே விவசாயிகள் முன்னேற்றத்துக்கான வழி என்ன? இங்கே கரும்பு விவசாயிகளுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் டன்னுக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்க, கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பொள்ளாச்சி மக்கள் தென்னை அதிகமாக பயிரிட்டு தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய ம மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த தேங்காய் எண்ணெயை கொள்முதல் பண்ணி ரேஷன் கடையில் விநியோகிக்கிறேன்னு சொன்னாங்க, அதை செய்யலை. அதுக்கெல்லாம் எந்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படலை, அதுக்கெல்லாம் எந்த முன்னெடுப்பும் செய்யப்படலை. எந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பத்து வருஷமா ஓய்வூதிய பலன் கடாம அல்லல் பட்டுட்டு இருக்கான், அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கான். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முன்னெடுப்பு எந்த விஷயமும் செய்யல. கொரோனா காலத்தில் பணிக்கு வந்த செவிலியர்களை பர்மனன்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க, அதை செய்யல. அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. உடல் ஊனமுற்றோர்கள் வந்து முன்னுரிமை அளிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து உத்தரவாதம் தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்து அவங்க வந்து போராடினாங்க. அவங்க மேலே தடியடி பிரயோகம் நடத்தப்பட்டது. தற்காலிக ஆசிரியர்களுக்கு வந்து நான் நிரந்தர பணியிடம் தரேன்னு சொல்லி எலெக்ஷன் போது ஓட்டு கேட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. அவங்க போராடினப்ப அவங்கள மிரட்டி உருட்டி போலீஸ்காரங்களே அழைச்சிட்டு போய் சொந்த ஊருக்கு பஸ் ஏற்றிட்டு வந்தானுங்க.
இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கெல்லாம் எந்த ஆய்வு நடத்தப்படலை. மக்கள் திட்ட பணிகள்னு ஒரே பழைய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரும் அரசு ஊழியர்கள் உத்தரவாதம் கொடுத்து வேலைக்கு வந்தாங்க. அதை பற்றி செய்யலாமா செய்ய முடியாதா செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகளான ஒரு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படலை. கோதுமையிலிருந்து பீர் தயாரிப்பதற்கான முயற்சியை தமிழ்நாடு அரசு முன்னெடுக்கிறது. இதை விட கேவலம், இதை விட அசிங்கம், இதை விட மக்கள் விரோத அரசு இந்த உலகத்திலே இருக்க முடியாது. ஸ்டாலின் அரசு எப்பொழுது கவிழ்கிறதோ அன்னைக்கு தமிழன் தலை நிமிருவான்.
சார், இப்போ சினிமா துறையிலன்ற முறையில் ஒரு கேள்வி சார். இப்போ விஜய் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஷால் அவர்களும் வந்துட்டு அரசியலுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, நடிகர்களோ நடிகைகளோ இல்லை பொதுமக்களோ தொழிலதிபர்களோ சாதாரண மனிதர்களோ யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம் சார். இதில் என்ன சார் தப்பு வந்துடுச்சு? திரு Annamalai அவர்கள் ஐபிஎஸ் பதவியை திறந்துட்டு அரசியலுக்கு வர்றது நியாயம்னு சொன்னான். விஜய் அவர்கள் நடிப்பு தொழிலை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றதுல என்ன தப்பு இருக்கு? விஷால் அவர்கள் விட்டுட்டு வர்றதுல என்ன தப்பு இருக்கு? அதெல்லாம் தப்பு இல்லை. மக்கள் அவங்களை அங்கீகரி அங்கீகரிக்கிறாங்களா? மக்கள் அவங்களை ஏற்றுக்கிறாங்களா? அவங்களுடைய கொள்கைகள் என்ன, சித்தாந்தங்கள் என்ன, அவங்க எதை நோக்கி போய் பயணப்பட போறாங்க, அவரை யாரை எதிரியா ப்ரொமோட் பண்ண போறாங்க, எதை செய்ய போறாங்கங்கிற அடிப்படையில மக்கள் அவங்களை ஏற்றுக்க போறாங்க, நிராகரிக்க போறாங்க. அதனால விஷால் வரலாம், நாளைக்கு நானே கூட ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. நிறையா இருக்கணும் சார். ஒரே ஒரு பிஎஸ்என்எல் இருந்தப்ப ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் வாங்கிறதுக்கு மூணு வருஷம் காத்துட்டு இருக்கணும். அது இந்த தட்கல் ஸ்கீமில் வாங்கணும்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டி ஒரு மாசத்துல வாங்கலாம். ஒரு எம்பிக்கு வந்து அஞ்சு பிஎஸ்என்எல் ஃபோன் கனெக்ஷன் அலாட் பண்ணுவாங்க. அதை எம்பி கிட்ட லஞ்சத்தை கொடுத்து அந்த ஃபோன் கனெக்ஷனை வாங்கி வீட்டில் வைக்கணும். ஆனால் இன்னைக்கு சாதாரண குருவிக்காரர் முதற்கொண்டு காய்கறிக்கார அம்மா வரைக்கும் எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்குது. ஸோ நிறைய கம்பெனிகள் வந்ததா, நிறைய க டெலிஃபோன் கம்பெனிகள் வந்ததுனால மக்களுக்கு எளிமையாயிடுச்சு. மக்கள் எது தேவையோ அதை சூஸ் பண்ணிட்டு போயிட்டான். அதே போல் நிறைய கட்சிகள் வரட்டும், நிறைய பேர் கட்சிக்குள்ளே வரட்டும், இதை போல் செலிபிரிட்டிகள் கட்சி ஆரம்பிக்கட்டும், மக்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கட்டும். திமுக அண்ணா திமுக, அண்ணா திமுக விட்டா திமுக, திமுக விட்டா அண்ணா திமுக என்கின்ற நிலையை உடைப்பதற்கு இது பெருமளவில் உதவி செய்யும் நான் நம்புறேன். ஆனால் என்னுடைய ஏன்னா விஷாலோட நான் சேர்ந்து நடிச்சிருக்கேன் சண்டைக்கோழியில். என்னை நடிகர் சங்கத்தில் உறுப்பினர்கள் திரு விஷால் அவர்கள் தான். விஷால் அவர்கள் தனி கட்சி இயக்கம் அப்படின்லாம் போய் வீணா போயிடாம எந்த இயக்கம் நடக் தமக்கு சப்போர்ட்டாக இருக்கும், எந்த இயக்கம் இந்த மாநிலத்திற்கும் மக்களுக்கும் மண்ணுக்குமான பயனுள்ள கட்சியாக இருக்குன்னு தீர ஆராய்ஞ்சு அந்த கட்சியில தன்னை இணைத்து கொண்டு அந்த கட்சியில பயணத்தை அரசியல் பயணத்தை மேற்கொண்டால் அவருக்கான ஒரு மிகப்பெரிய அரசியல் இடம் காத்திருக்கும். தனி கட்சி தனி கொடி தனி சின்னம்னு போனார்னாக்கா சீரழிந்து போய்விடுவார். விஜயகாந்தால் சாதிக்க முடியல, சிவாஜி கணேசனால் சாதிக்க முடியாததை திரு விஜய் அவர்களோ திரு விஷால் அவர்களோ சாதித்து விட முடியாது என்று நான் கருதுகிறேன். ஆனால் அவர் வருவதை நான் குறை சொல்லவில்லை. இது அவங்களுக்கு சின்ன ஒரு ஆலோசனை, பெரிய அவருடைய சகோதரனாக நினைச்சு ஆலோசனை சொல்கிறேன். விஷால் மிகச்சிறந்த நல்ல மனிதன். அவரோட அந்த சண்டை கோழியில் முப்பது நாள் நான் நடிச்சிருக்கிறேன். மிகச்சிறந்த நல்ல மனிதன்.
நீங்க நடிகர் சங்க தலைவரே நான் மெம்பர் ஆகணும்னு கேட்டேன். அதில் எனக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சு என்னை மெம்பர் ஆக்கியிருக்காரு. மிக நல்ல மனிதர் விஷால். நீங்கள்லாம் அரசியலுக்கு வரணும், நீங்கள்லாம் மக்கள் பணி செய்யணும், நீங்கள் மக்களோட மக்களாக இருக்கணும். ஏன்னா இந்த மக்கள் உங்களை நம்பி அவன் காசை செலவு பண்ணி ஒரு ஒரு திரைப்படத்தையும் இரண்டு மணி நேரம் அவன் நேரத்தை செலவு பண்ணி உங்களை ஸ்டார் ஆக்கியிருக்காங்க, உங்களை செலிபிரிட்டி ஆக்கியிருக்காங்கன்னா நீங்கள் மக்கள் சேவை செய்ய அரசியலுக்கு வர வேண்டும். மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனால் எந்த இயக்கம் இந்த மக்களுக்கானது, எந்த இயக்கம் இந்த மண்ணுக்கானது என்பதை ஆய்வு செய்து அப்படிப்பட்ட இயக்கத்திற்குள் நீங்கள் வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆன்னு கேட்டாங்க. திரு விஷால் அவர்கள் ஐபிஎஸ்ன்னு சொன்னார். இந்த நிலைப்பாட்டை எடுத்து வாங்க, தேசியத்தை மலரச் செய்வோம். தேசியம் மலர்ந்தால் தெய்வீகம் மலரும், தெய்வீகம் மலர்ந்தால் நாடு சுபிட்சமாக இருக்கும் என்று விஷால் அவர்களுக்கு ஒரு சகோதரனாக சின்ன அறிவுரை சொல்றேன்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.